நீங்கள் குறிப்பிட்ட விடயத்தில் பிரதானமாக நான் ஒரு விடயத்தை அவதானித்திருந்தேன். அதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய ஒரு வரவு செலவு திட்டம் வர வேண்டும், இந்த அரசாங்கத்தினுடைய போக்கு எவ்வாறு இருக்கப் போகிறது என்பதை கண்டறிய என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். இப்போது வரவு செலவு திட்டம் ஒன்று வர இருக்கிறது. இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலம் நாம் இதை எதிர்பார்க்கலாம்.
உண்மையில் பாராளுமன்றத்தினூடாக இந்த நிதியாண்டுக்குரிய செலவுகளையும் எதிர்பார்க்கின்ற வருமானங்களையும் ஏற்கனவே பாராளுமன்றத்துக்கு ஒரு அப்ரோப்ரியேஷன் பில்லை இந்த அரசாங்கம் முன்வைத்திருக்கின்றது கடந்த கடந்த வாரம்.
வாரம்
மேற்கொண்டு பிப்ரவரி பதினேழு தொடக்கம் நான் நினைக்கிறேன் ஒரு மாதம் ஒன்றரை மாதங்கள் வரையான காலம் அது விவாதிக்கப்பட இருக்கின்றது. ஸோ அரசாங்கம் நிதி சம்பந்தமான முழு கட்டுப்பா முழு கண்ட்ரோலும் இருக்கின்றது பாராளுமன்றத்துக்கு. இப்போ அரசியலமைப்பின் அடிப்படையில் ஒவ்வொரு வருடமும் நிதி அமைச்சர் பாராளுமன்றத்தில், ஒரு பிரதி நிதி அமைச்சர் பாராளுமன்றத்தில் ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை முற்படுத்தி அதனை நிறைவேற்றும். இந்த இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலும் பாராளுமன்ற தேர்தலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரிய ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை கொண்டு வருவதற்கு பிரச்சனையாக அமைந்து விட்டது கடைசி நேரத்தில் வந்ததினால். அதனால் தான் ஜனவரி மாதத்தில் அவர்கள் பட்ஜெட்டை சப்மிட் சப்மிட் பண்ணியிருக்கிறார்கள். இந்த பட்ஜெட் பாலிசின்னு ஒன்று இருக்கிறது. ஸோ நாங்கள் பார்க்கின்றது, உதாரணத்துக்கு நான் சொல்கிறோம், கல்விக்கு எவ்வ எத்தனை வீதம் தேசிய வருமானத்திலிருந்து பட்ஜெட்டில் நாங்கள் ஒதுக்குறது. வழமையாக ஆறு வீதத்தை கல்வியலாளர்கள் உண்மையிலே ஜேவிபியினர் கூட அதனை இது பண்ணி வலியுறுத்தி கொண்டு இருந்தார்கள்.
வலியுறுத்துகிறார்.
அதே போல் எந்தெந்த விடயங்களுக்கு எவ்வாறான நிதி ஒதுக்கீடுகள், பாதுகாப்புக்கு எவ்வளவு என்ற விஷயங்கள். அதே போன்று அரசாங்கம் வரி சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான கொள்கையை பட்ஜெட்டில் குறிப்பிடுவார்கள். ஸோ நிதியியலாளர்கள், முகாமைத்துவ நிதியியலாளர்கள் இது சம்பந்தமாக நாட்டின் ஃபிஸ்கல் பாலிசி என்கிற விஷயங்களை பார்த்து அதன் மீது விமர்சனம் செய்வார்கள். இதனைத்தான் வேறு நாடுகளும் இலங்கைக்கு கடன் வழங்குகின்ற நாடுகளாக இருக்கலாம், ஐஎம்எஃப் ஆக இருக்கலாம், இலங்கையில் முதலீடுபவர்களாக இருக்கலாம். இலங்கையின் நிதி கொள்கையை மையப்படுத்தித்தான் ஒரு நாட்டின் பொருளாதார நிலைமையை நாங்கள் சீர் செய்து கொண்டு முன்னுக்கு செல்லலாம். சமர்ப்பித்திருக்கின்ற முதலாவது வாசிப்பின் மீது சமர்ப்பித்திருக்கின்ற பட்ஜெட் சம்பந்தமாக விரிவாக ஒவ்வொரு அங்கங்களாக விவாதிக்கப்படும். அந்தந்த நேரத்தில் நாங்கள் அவற்றை கவனிக்கலாம். இதிலும் கூட நான் நினைக்கவில்லை, ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பட்ஜெட்டிலிருந்து பெரிதளவுக்கு மாறுபட்ட ஒரு பட்ஜெட் கிடையாது. ஏனென்று
ஆனால் எப்படி இந்த அரசாங்கம் தேர்தல் காலத்தில் கொள்கை விஞ்ஞாபனத்தின் ஊடாக அவர்கள் குறிப்பிட்டது அவர்களுடைய கொள்கையினை நாங்கள் என்னவெல்லாம் செய்ய போகிறோம் என்பதை ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் குறிப்பிட்டிருந்தார். இவர்கள் சொல்கிற விடயங்களை அமுல்படுத்த வேண்டுமாக இருந்தால் அதற்கு போதுமான ஒரு நிதி கட்டமைப்பு இல்லை, டொலர் நானூறு ரூபாவாக செல்லும் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதன் காரணமாக நீங்கள் இவ்வாறான ஒரு கருத்தினை முன்வைக்கிறீர்கள்.
உண்மை உண்மையில் வந்து டாலர் வந்து தற்போது ஆக குறைந்த ஒரு லெவலுக்கு வந்திருக்கின்றது. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸை விட குறைவான two hundred and seventy eight something. அது ஒரு நல்ல ஒரு நிலைமை. கோட்டாவை விட்டு செல்கின்ற போது கிட்டத்தட்ட நானூறு ரூபாவை அடைந்திருந்தது. தற்போது பாரிய அளவுக்கு குறைந்திருக்கின்றது. அதில் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் பெரிய ஒரு பங்கை ஆற்றியிருந்தார்கள். அதனை தக்க வைத்து கொண்டு முன் செல்வது என்பது ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். அதனை இதுவரையில் இந்த அரசாங்கம் சாதித்திருக்கின்றது. அதே போன்று தான் பங்குச்சந்தையிலும் கூட அண்மை காலங்களில் பாசிட்டிவான மாற்றங்களை நாங்கள் பார்க்கின்றோம். இது முன்வைக்கப்படுகின்ற பட்ஜெட்டில் மிக பாரதூரமான குறைகள் இருக்குமாக இருந்தால் அல்லது சப்ஸ்டான்ஷியல் டீவியேஷன் என்று சொல்வார்கள் இருக்குமாக இருந்தால் எதிர்வு கூறக்கூடிய தன்மை குறைந்துவிடும். அவ்வாறான ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கவில்லை. நீங்கள் எதிர்கட்சிகளை எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த பட்ஜெட் சம்பந்தமாக பாரிய விமர்சனங்கள் எதுவும் இதுவரையில் இல்லை. அதுக்கு காரணம் என்னவென்றால் நாங்கள் முதல் வாசிப்பில் சமர்ப்பிக்கின்ற விடயங்களில் வந்து பெரிய பிரச்சனைகளை நாங்கள் காணவில்லை. ஆனால் ஒவ்வொரு குழு நிலையில் ஒவ்வொரு அமைச்சுக்குரிய ஒதுக்கங்கள் சம்பந்தமாக வருகின்ற போது அவற்றை நாங்கள் பார்க்கலாம். நிதியியல் பிரதான நிதியியல் கொள்கையில் வந்து பாரிய மாற்றங்கள் இல்லை. இவர்களும் அரசாங்கத்தை பெற்றுக்கொண்டு ஃபிஸ்கல் பாலிசி சம்பந்தமாக இவர்களது பாரிய மாற்றங்களை கொள்கை விஞ்ஞாபனங்களில் குறிப்பிடவில்லை. மிக பிரதானமாக இருந்தது என்னென்றால் ஊழல், மோசடிகள், நிர்வாக ரீதியாக நிறுவனங்களில் ஏற்படுகின்ற இதுகளை குறைக்கின்றது சம்பந்தமாகத்தான் உங்களுக்கு தெரியும். ஹந்துன்னெத்தி அவர்கள் கோப் கமிட்டியில் இருக்கின்ற போது அரச செலவினங்கள், மோசடிகள் இவற்றைத்தான் பிரதானமாக மையப்படுத்தி கதைத்தார்களே ஒழிய இந்த அரசாங்கம் ஒருபோதும் ஒரு மூடிய பொருளாதார கொள்கையை முன்வைத்தவர்கள் அல்ல. இவர்கள் நவீன திறந்த சமத்துவம் சார்ந்த ஒரு பொருளாதார கொள்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அதுதான் இன்றைக்கு சைனாவை எடுத்துக்கொண்டாலும் ரஷ்யாவை எடுத்துக்கொண்டாலும் அன்றைக்கு சோஷியல் பிளாக்ஸில் இருந்த நாடுகள் அவர்கள் வந்து பொருளாதார திசையை மாற்றிவிட்டார்கள். அவ்வாறான ஒரு பொருளாதார திசை மாற்றம் என்பது திறந்த பொருளா பொருளாதார கொள்கை உடன் கலந்த ஒரு எல்லா வளங்களையும் சமமாக பகிர்ந்தளிக்கின்ற ஒரு பொருளாதார கோட்பாட்டினைத்தான் ஜேவிபி என்பிபியினர் முன்வைத்திருக்கின்றார்கள். இதே விடயத்தை நாங்கள் அன்று எழுபத் எழுபத்தி எட்டாம் ஆண்டு கால பகுதியில் விஜய்வீர் அவர்களுடைய பொருளாதார கொள்கையை எடுத்துக்கொண்டோம் என்றால் அது வந்து ஒரு சோசலிச பொருளாதார கொள்கை. தற்போது என்பிபிங்கிறது ஒரு மாடர்னைஸ், அதில் ஜேவிபியினரோட கொள்கையிலிருந்து மிதமாக மாறுபட்ட திறந்த பொருளாதார கொள்கையில் இருக்கின்ற பொருளாதார நிபுணர்கள் இந்த அரசாங்கத்தில் இருக்கிறார்கள். ஸோ என்பிபி அரசாங்கத்தினூடாக அவர்கள் மக்கள் மயப்படுத்தது எண்ணியதும் அதைத்தான் என்று நான் நினைக்கின்றேன். அந்த பழைய சோஷலிஸ்ட் சிஸ்டம் இல்லாத ஒரு நியோ லிபரல் ஓப்பன் எக்கனமி சார்ந்த ஒரு ஒரு பொருளாதார கொள்கையினூடாக, அதனால் தான் நான் குறிப்பிடுகின்றேன், ரணில் விக்ரமசிங்க அவருடைய பட்ஜெட்டிலிருந்து பாரிய அளவுக்கு இதில் நாங்கள் எந்த ஒரு வேறுபாட்டையும் காண்பதற்கு இல்லை என்று.